அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பேரன்பு கொண்ட ஆன்மநேய ஒருமைப்பாடுடைய சகோதர சகோதரிகளே, இன்று சாகா கல்வி என்ற யூடியூப் சேனலிலிருந்து கூடுவாஞ்சேரி சபையில் ரவிக்குளம் பேசுகின்றேன். இதுவரை சுத்த சன்மார்க்கம் என்றால் என்ன, வள்ளல் பெருமான் யார் என்று, அவர் எதற்காக வந்தார் என்றெல்லாம் தொடர்ச்சியாக இதுவரை பார்த்தோம். இப்பொழுது அந்த சுத்த சன்மார்க்கத்திற்கு அழைக்கின்ற வள்ளல் பெருமான் சொல்லானது எப்படிப்பட்டது, ஏன் கூறுகின்றார் என்பது பற்றி இப்பொழுது விளக்கமாக கூறுகிறார். தித்திக்க பேசி கசப்புள்ளே காட்டும் திருட்டு பேச்சென்று நும் திருவுளம் அறியும் எத்திக்கும் அறிய என் உடல் பொருள் ஆவி என்பவை மூன்றும் உள் அன்போடு கொடுத்து தித்திக்கும் மூலத்தை தெளிவித்து திருநடம் செய்கின்ற தேவரீர் தாமே இத்திக்கில் எப்படியேனும் செய்கிற்பீர் என்னை பள்ளி எழுப்பி மெய் இன்பம் தந்தீரே என்கிறார். அந்த சுத்த சன்மார்க்கத்திலே இறைவன் எப்படி அவரை எப்படி பேசுகிறார்? என்னை எழுப்பி மெய் இன்பம் தந்தீர் ஆதலால் எல்லா தெக்கிகளும் உள்ள நன்மக்கள் எல்லாம் அறியும்படி என் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் எடுத்துக்கொண்டாய். செவி இனிக்க பேசி வெறுப்பை மனத்தில் கொண்டு பேசும் கள்ளத்தனமான உடைய பேச்சு என்னுடைய பேச்சு இல்லை. எல்லாம் நின் திருவுள்ளம் அறியும். பயன் தரும் மூலப்பொருளை எனக்கு தெரிய கூறி, அதாவது மூலப்பொருள்னா ஆதியும் அந்தமும் அறிந்தனை நீயே ஆதி என்று அருளிய அருட்பெருஞ்சோதின்றார். அப்போது ஆதியாகிய மூலப்பொருளை இவருக்கு தந்து, அதாவது கருவில் கலந்த துணையே என்ற வரிகளுக்கேற்ப மூலப்பொருளான ஆதி வஸ்துவை ஆதியும் அந்தமும் அறிந்தனை நீயே ஆதி என்று அருளிய அருட்பெருஞ்சோதி என்ற வாசகத்திற்கு ஏற்றவாறு மூலப்பொருளை அவருக்கு தந்து காட்டி இருக்கின்றார். அந்த காட்டுகின்ற அந்த நிலையை எப்படி காட்டுறான்றா, நடுஇரவில் பாதி இரவில் எழுந்தருளி காட்டுகிறார். அதுதான் சொல்றாரு, என்னை பள்ளி எழுப்பி மெய் இன்பம் தந்தீரேன்றார். அந்த இன்பமாகப்பட்டது என்னன்னா, மரணமிலா பெருவாழ்வு என்கின்ற சாகா கல்வி பயின்று அதன் மூலம் சாகா வரமும் பெற்று அதன் மூலம் உயிர்களை எழுப்புகின்ற திறத்தை அளித்து மாய்ந்த அவர் மீட்டும் வருநெறி தந்து இதை ஆய்ந்திடு என்றுரைத்த அருட்பெருஞ்சோதி என்ற நிலையை எப்போ தராரு? சாகா வரமும் தனித்த பேரறிவும் கொடுத்து தான் சொல்கிறாரு. அப்போ அந்த சாகா வரமும் தனித்த பேரறிவும் அவருக்கு எப்படி கிடைச்சதுன்னா, சாகா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி. அப்போ அந்த சாகா கல்வியில் தரம் இருக்குது, அந்த தரத்தெல்லாம் உயர்த்தி சாகா வரத்தையும் தந்து மென்மேல அன்பை விளைவித்துன்றார். அதாவது இப்போ ஒருத்தன் பிஹெச்டி படிக்கணும்னா முதல்ல பேபி ஸ்கூல், இப்போல்லாம் பேபி ஸ்கூலில் சேர்க்குறாங்க. பேபி ஸ்கூலில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் சேர்க்குறாங்க. எலிமெண்ட்ரி படித்த உடனே ஹை ஸ்கூலில் சேர்க்குறாங்க. ஹை ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் சேர்க்குறாங்க. காலேஜ் முடிச்சு தான் அப்போ தான் காலேஜ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டியில் பிஹெச்டி பட்டம் வாங்குகிறான். அதை மாதிரி சாகா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி அப்படி பிஹெச்டி பட்டம் வாங்கிட்ட உடனே he is capable to speech or teach to others who want to become doctor. அதான் யார் வந்து டாக்டரேட் ஆகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இவர் டாக்டரேட் ஆகி அந்த நிலையை சொல்லித்தராரு. அப்போது அந்த நிலையை சொல்லி தருவதற்கு இவர் வந்து படிப்படியாக படிப்படியாக முயற்சி. அதான் சாகா கல்வி தரன்னு சொல்கிறார். அப்போது இதில் வந்து நிறைய படிகள் இருக்குது. படிகளெல்லாம் ஏற்றி விட்டீர், பரமனை காட்டும் வழி காட்டினீர்னு ஒரு இடத்துல சொல்கிறார். இந்த படிகள்லாம் எப்படின்னா, இலகு ஐந்தொழிலையும் அவர் பெற்றவர். எப்படி பெற்றார்? ஒரு தொழில் செய்கிற பிரம்மாவுக்கு ஈக்குவலாக, இரண்டு தொழில் செய்கின்ற விஷ்ணுக்கு மகாவிஷ்ணுக்கு ஈக்குவலாக, மூன்று தொழில் செய்கிற ருத்ரனுக்கு ஈக்குவலாக, நாலு தொழில் செய்கின்ற மகேஸ்வரனுக்கு ஈக்குவலாக, ஐந்து தொழில் செல்கின்ற சதாசிவனுக்கு ஈக்குவலாக எல்லா நிலையும் கடந்து பஞ்சகீர்த்தியும் செய்கின்ற அருட்பெருஞ்சோதி ஆயிட்டார் வள்ளல் பெருமான். அதை எப்போ சொல்கிறாரு? மெய் எழுப்பி இன்பம் தந்தீரேன்றார். அப்போது அந்த மாதிரி மெய் இன்பம் தண்டி இன்பம் தந்த அந்த நிலையை நான் சொல்கிறதுனா, நான் பேசுகிற பேச்சு திருட்டு பேச்சு கிடையாது. உண்மையை உரைக்கலேன் அல்ல, நான் ஒளித்துரைக்கிறேன், வாய்ப்பறை ஆற்றுகின்றேன்னு சொல்லிட்டு இந்த எதில் சொல்கிறாரு? ஞானசரியில் சொல்கிறார் 28 பாடலில். அப்போது என்னை உறக்கத்தில் நின்று எழுப்பி உண்மையான அருள்ஞான இன்பம் தந்தீர். ஆதலால் சமயத்துக்கு ஏற்றவாறு சொல்லி பின்னர் அதை மாற்றுகின்ற தவறான சொல் என் சொல் அது. நான் கூறுவது உள்ளே கலந்து கனவிலும் நனவிலும் மகிழ்வு அளிக்கின்ற, அதனால் உயர்ந்த சிற்றம்பலமான உன் திருமுன்பு என்னுடைய பொருள் உடல் உயிர் ஆவி எல்லாம் உன்னோட கொடுத்ததுனால உன் உடல் ஒரு ஆள் பாவையை நீ என்னிடம் கொடுத்தாதான் எனது உடலும் பொருளும் உயிரும் நின்னதன்றோ நின்னதல்லவோ என்று எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் பாட்டில் சொல்கிறார். அப்படி அந்த உயிர் மூன்றையும் அவர் எடுத்துக்கிட்டு தன்னையே எனக்கு தந்து அருள் ஒளியால் என்னை வேதித்த எந்த நீ அன்பேன்றார். அப்போ இறைவனை தன்னுள் இருக்கின்ற அந்த நிலை அடைந்ததை எப்படி இறைநிலை சுத்த சன்மார்க்க புகட்டும் போது சுத்த சன்மார்க்கத்தில் இவர் இந்த மாதிரிலாம் நடந்தார் அப்படின்னு சொல்லி எப்போ தந்தார்? பாதி இரவில் எழுந்தள்ளி தந்தார். அதை நான் சொல்லும்போது நான் எட்டு கட்டி பேசலை, உண்மையை தான் பேசுகிறேன். உன் அழகிய திருவடிகளை தரிசித்த சன்மார்க்க துறவி செல்வர்கள் முன்னின்று சத்தியமாய் கூறுகின்றேன். தேவரும் மூவரும் புத்தரும் சித்தரும் யாவரும் பேசுகின்றது என் பேச்சு என்கிறார். வித்தைகள் யாவற்றிலும் வல்லவரான உன் திருமுன்பு செய்து கொள்ளும் விண்ணப்பம். ஏன்னா உன்னுடைய அத்தனை வித்தைகளையும் என்னிடம் கொடுத்து விட்டேன். அதனால் மத கொள்கைகளும் தத்துவ கொள்கைகளும் சமய நெறிகளிலும் உலக மாயையான அஞ்ஞான இருளும் இனிமேல் வேகாது. சாதி சமய சழக்கெல்லாம் மாய்ந்தது, சன்மார்க்கம் ஒன்றே எங்கும் தலை எடுத்து நின்றது. அதனால் நீயே என்னோட அன்பு கொண்டு அழிவில்லாத நல்ல நிலையிலேயே என்னை வைத்துள்ளாய். இதுவே எனக்கு போதும். நான் செய்த தவம் எனக்கு பயன் தந்துவிட்டது. பலர் குல சிறப்பிலும் சமய கொள்கையிலும் கருத்தூன்றி அவற்றால் உண்டாகும் துன்பத்திலே மூழ்கி வருந்தி நிலத்திலே வீணே பொழுது போக்கி அறிவு மயங்கி நலம் பெறாது ஏங்கி ஏமாந்து போகின்றனர். அந்த ஏமாந்து போகிறது தான் மாணிக்க வாசகராக எழுதுகிற பாட்டில் சொல்கிறார். கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போகன்றார். என்ன மண்புருவ நடுமுதலாம் மனம் புதைத்து என் புருக தவம் செய்வார் எல்லாரும் ஏமாக்கடான்றார். அப்போது தவம் செய்கிறவங்க எல்லாரும் ஏமாந்து போகிறாங்கன்னா அப்போ இவர் எந்த தவம் செஞ்சார்? நோவாது நோன்பாகிய சுத்த சன்மார்க்க ஒளிநிலை பயிற்சியாகிய சாகா கல்வி, படியாத படிப்பு, எழுதாத மந்திரம், எண்ணாத பேச்சு, இதில் தான் அவர் வந்து செய்து தன்னை வந்து நிரூபித்து காட்டி இதுவே உயர்ந்த நிலை, இது பட்சி மார்க்கம், உடனே பலனளிக்கும், மற்றதெல்லாம் எறும்பு மார்க்கம், பலனளிக்காதுன்னு சொல்லி நம்மையெல்லாம் சுத்த சன்மார்க்கத்திற்கு வள்ளல் பெருமான் அவர்கள் வருவிக்கின்றார்கள், அழைக்கின்றார்கள், வருந்தி வருந்தி அழைக்கின்றார்கள். ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர், நான் அடைந்த சுகத்தினை நீர் தான் அடைதல் குறித்தே என்று வருந்தி வருந்தி அழைக்கும் நம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகிய வள்ளல் பெருமான் திருப்பாதங்களை சார்ந்து மற்ற எல்லாவற்றையும் கீழ் தள்ளி மகனே நூல் அனைத்தும் ஜாலம் என அறிக என்று வள்ளல் பெருமானுக்கு அவர் உரைத்த அந்த சத்தியத்தை வாக்கை நாமும் பெற்று உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க என்று சொன்ன வார்த்தைக்கேற்ற மாதிரி அவர் வந்து நிலை அடைந்து உலகெல்லாம் துன்பங்களை அவர் நீக்குவதற்கு தயாராகிட்டார். அவர் சொன்ன வழியில் நாமும் உயிர்களுக்கு ஒரு முடையூரெல்லாம் விலக அடைந்து விலக்கி உத்தமன் ஆக வேண்டும் என்று வேண்டி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.